வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடைபோடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஐபிஎல் தொடருடைய முக்கியமான ஒரு போட்டி நிச்சயமாக டெல்லி அல்லது மும்பை, இந்த இரண்டு அணிகளில் ஏதாவது ஒரு அணி வென்றாக வேண்டிய தேவையோடு கட்டாயத்தோடு நேற்று நடைபெற்ற போட்டி பலரையும் கவனிக்க வைத்த போட்டியாக இருந்தது. ஆனால் இந்த போட்டியில் மும்பை அபார வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த போட்டி நேற்று மும்பை வான்கடே மைதானத்தில் ஆரம்பமானது. இந்த மைதானத்தில் அதிகமாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று ஆரம்பத்திலேயே எதிர்வு கூறப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் கடந்து இந்த போட்டி நடைபெற்று முடிந்தது என்பதுதான் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தாக அமைந்தது. போட்டியிலே நாணய சுழற்சி மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது. அதை வைத்துத்தான் போட்டியினுடைய முடிவு காணப்படும் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் நாணய சுழற்சியினுடைய வெற்றி கிடைத்தது டெல்லி அணி தலைவர் அக்ஷர் பட்டேலுக்கு தான். அவர் வென்றவுடன் முதலில் துடுப்பெடுத்து ஆடும் வாய்ப்பை மும்பைக்கு வழங்கினார். மும்பை ஆரம்பம் முதலே தடுமாற ஆரம்பித்தது. ரியன் ரிக்கல்டன் இருபத்தைந்து ஓட்டங்கள், ரோஹித் சர்மா ஐந்து ஓட்டங்கள், will Jacks இருபத்தோரு ஓட்டங்கள், திலக் வர்மா இருபத்தேழு, பாண்டியா மூன்று ஓட்டங்கள் என்று விக்கெட்டுகளை இழந்தாலும் தொடர்ச்சியாக அதிகமான ஓட்டங்களை குவித்து வரக்கூடிய சூரியகுமார் யாதவ் நேற்றைய போட்டியிலும் மாற்றம் இழக்காத களத்தில் இருந்து எழுபத்து மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஆறு ஓட்டங்களும் ஏழு நான்கு ஓட்டங்களும் இதிலே அடங்கியிருந்தது. அவரோடு இணைந்து நமன் தீர் இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதன் காரணமாக நூற்று எண்பது என்ற ஒரு ஸ்திரமான இலக்கை நோக்கி நகர்ந்தது மும்பை இந்தியன்ஸ் அணி. பந்துவீச்சில் முகேஷ் குமார் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். எம்வர் துஷ்மந்த சமீர ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். ஆனால் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை அவர் விட்டுக் கொடுத்திருந்தார். பதிலுக்கு நூற்று எண்பத்தொன்று என்ற இலக்கோடு களமிறங்கியது டெல்லி அணி. இந்த இலக்கை நோக்கிய பயணத்தில் வெறுமனே நூற்று இருபத்தோரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது டெல்லி. பதினெட்டு தசம் இரண்டு ஓவர்களில் கே எல் ராகுல் பதினோரு ஓட்டம் கூட ஆட்டம் இழந்தார். ஃபப் டு பிளஸிஸ் ஆறு ஓட்டங்கள், அபிஷேக் போரல் ஆறு ஓட்டங்கள், சமீர் ரிஸ்வி முப்பத்தொன்பது ஓட்டங்கள், விப்ராஜ் நிகம் இருபது ஓட்டங்கள் என்று விக்கெட்டுகளை இழந்தார்கள் இந்த போட்டியில். மும்பை அணி சார்பாக மிச்சல் சாண்டனர் மூன்று விக்கெட்டுகளை அபாரமாக பந்து வீசி வீழ்த்தினார். ஜஸ்பிரீத் பும்ராவுக்கு மூன்று விக்கெட்டுகள் கிடைத்தது. Trent Boult, Deepak Chahar, Will Jacks இவர்களோடு கர்ன் சர்மா ஆகியோரும் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார்கள். நேற்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராக மும்பை அணியின் சூரியகுமார் யாதவ் தெரிவு செய்யப்பட்டார். இந்த வெற்றியோடு மும்பை பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தி இப்போது அடுத்த கட்டத்துக்கு சென்றிருக்கிறது. குஜராத் தொடர் தரவரிசையில் முதலாம் இடத்தில் இருக்கிறது. இரண்டாம் இடத்தில் பெங்களூரு, மூன்றாம் இடத்தில் பஞ்சாப், நான்காம் இடத்தில் மும்பை ஆகிய அணிகள் இருக்கின்றன. டெல்லிக்கு இருந்த இறுதி வாய்ப்பு இல்லாமல் போக இப்போது டெல்லி அணியின் கனவு தகர்ந்து போயிருக்கிறது. இதன் காரணமாக மும்பை பிளே ஆஃப்ஸுக்குள்ளே வந்திருக்கிறது. பிளே ஆஃப்ஸிலே இப்போது நான்கு அணிகள் இருக்கின்றன. குஜராத், பெங்களூரு, பஞ்சாப், மும்பை. இதிலே குஜராத்தும் மும்பையும் ஏற்கனவே கிண்ணங்களை வென்ற அணிகள். இப்போது ஆர்சிபியும் பஞ்சாபும் தான் கிண்ணம் வெல்லாத அணிகளாக இருக்கின்ற காரணத்தினால் புதிய அணி ஒன்று கிண்ணத்தை வெல்லப் போகிறதா அல்லது ஏற்கனவே கிண்ணம் வென்ற மும்பை அல்லது குஜராத் இந்த இரண்டு அணிகளில் ஒன்று கிண்ணம் வெல்லப் போகிறதா என்று பல கேள்விகளுக்கு மத்தியில் ஐபிஎல் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் குஜராத்துக்கும் லக்னோவுக்கும் இடையிலான போட்டி இரவு ஏழு முப்பதுக்கு இடம்பெறப் போகிறது. குஜராத் இந்த போட்டியிலே வெற்றி பெற்றால் அவர்கள் இருபது புள்ளிகளோடு தரவரிசையிலே முதலிடத்திலே நீடிப்பார்கள். லக்னோ வெற்றி பெற்றால் அவர்களுக்கு பன்னிரண்டு புள்ளிகள் மாத்திரமே கிடைக்கும். அதனால் எந்த பலனும் இல்லை என்பதையும் நினைவுபடுத்த வேண்டும். ஐபிஎல் தொடரிலே நேற்று கிடைத்த வெற்றியை தொடர்ந்து மும்பை நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதிகமான தோல்விகளுக்கு பிறகு இப்போது பிளே ஆஃப் சுற்றுக்கு வந்திருக்கிறது. இதே வேகத்தில் அவர்கள் விளையாடினால் கிண்ணத்தை இலகுவாக வென்றுவிடலாம் என்று இப்போது ரசிகர்கள் கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். இது எப்படியோ மும்பை வந்தாலே ஏனைய அணிகளுக்கு கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கும். ஐபிஎல் போட்டிகளில் இதுவரைக்கும் நடந்த போட்டிகளின் அடிப்படையில் அறுநூற்று பதினேழு ஓட்டங்களை பெற்றிருக்கும் சாய் சுதர்ஷன் அதிக ஓட்டங்களை பெற்றவர்களின் வரிசையிலே முதலாம் இடத்தில் இருக்கிறார். சுப்மன் கில் அறுநூற்று ஒரு ஓட்டங்களை பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். நேற்று அரை சதம் கடந்த சூரியகுமார் யாதவ் இந்த வரிசையிலே மூன்றாம் இடத்தில் ஐநூற்று எண்பத்து மூன்று ஓட்டங்களோடு இருக்கிறார். இன்று சாய் சுதர்ஷனை விட சுப்மன் கில் அதிகமான ஓட்டங்களை குவிக்கின்ற போது அவருக்கு இந்த செம்மஞ்சள் நிற தொப்பி செல்ல காத்திருக்கிறது. அதிக விக்கெட்டுகள் என்று வருகின்ற போது குஜராத் அணியில் இருக்கக்கூடிய பிரசித் கிருஷ்ணா இருபத்தோரு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். நூறாக மட்டும் இருபத்தோரு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். இன்று பிரசித் கிருஷ்ணாவுக்கு போட்டி இருப்பதன் காரணமாக இன்றும் அவர் இரண்டு அல்லது மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தால் தொடர்ந்து தனது முதல் இடத்தை அவரால் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதும் முக்கியமான விடயம். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.